இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தால் போதுங்க, உங்களுக்கு வந்து ஹிந்து சமய அறநிலைத்துறையில் வந்து புதிய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. அருள்மிகு அண்ணாமலையார் கோவிலில் வந்து Tiruvannamalai டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு அருமையான ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. Regular Basis Tamil Nadu government வேலைவாய்ப்புங்க. 109 கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். எல்லா டீட்டெயிலும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ணால் போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா typist, watchman, Gurkha, எவாலால், sub temple sweeper, cattle maintenance worker, sub temple watchman, முறை சதக்கம், ஓடல், தாளம், plumber, assistant electrician, head master, Thevaram teacher, ஆமா டீச்சர், இந்த மாதிரிப்பட்ட போஸ்ட்டுக்கு வந்து 109 காலிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து போஸ்ட்டு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8th pass பண்ணியிருக்கவங்க, 10th pass பண்ணியிருக்கவங்க, 12th pass பண்ணியிருக்கவங்க, தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 8th fail ஆகிருக்கவங்களும் இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அந்தந்த போஸ்ட்டுக்கு அந்தந்த தகுதி இருக்கணும். எந்தெந்த தகுதி வேணும்னு நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 45 வயசுங்க. 18லேருந்து 45 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ். இது வந்து இந்த வேலைவாய்ப்புனா ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த வேலைவாய்ப்பு வந்து சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 18,500லேருந்து 58,600 ரூபா. வாட்ச்மேன் போஸ்ட்டு, குர்கா போஸ்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து 15,900லேருந்து தொடங்கி 50,400 ரூபா வரைக்கும். அதே போல் உங்களுக்கு தாளம், பிளம்பர் இவங்களுக்கெல்லாம் வந்து 18,500லேருந்து 58,600. Assistant electrician, head master, Thevaram teacher இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு 16,600லேருந்து தொடங்கி 52,400 வரைக்கும் வழங்கப்படுங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக தேர்வு மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. உங்களுக்கு 100 ரூபா வந்து நீங்கள் வந்து அந்த விண்ணப்பிக்கும் போது மட்டும் அலுவலகத்தில் வந்து நீங்கள் செலுத்தி விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/1/2025 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 28/2/2025 பிப்ரவரி மாதம் எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஆணா பெண்ணான்னு உங்களை பாலினம், உங்களோட நிரந்தர முகவரி, உங்களோட ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதார் எண், உங்களோட கைபேசி எண், உங்களோட மதம், உங்களோட விண்ணப்பிக்கோடைய நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு 45 வயதுக்கு உட்பட்டவங்கள அப்படின்னு உள்ள ஆன்சரு, கல்வி தகுதி, இதர தகுதிகள் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து கீழே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உங்களோட பெயர், தந்தை பெயர், பதவி, பணிக்கு சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோவில், பணிபுரிந்தவருக்கான சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயிலெல்லாம் இது பண்ணி கீழே உங்களோட சிக்னேச்சர் சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் அனுபவித்த வேண்டிய இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், Tiruvannamalai, அந்த அட்ரஸை நீங்கள் சென்ட் பண்ணணுங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.